ஃப்ரெண்ட்ஸ், சித்தர்களோட ஜீவசமாதி வரிசையில் இன்றைக்கி கோட்டூரில் இருக்கிற சித்தரோட ஜீவசமாதி பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த சித்தர் சின்ன வயசுலேயே பதிமூணு வயசுலேயே தன்னோட குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு சதுரகிரி மலைக்கு போய் அங்கே இருக்கிற பல சித்தர்கள்ட்ட பல நல்ல நல்ல விஷயங்கள், மருத்துவ குணங்கள், மருத்துவம் சார்ந்த அந்த சித்த மருத்துவம் சார்ந்த எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தன்னோட ஐம்பதாவது வயசில் திரும்பவும் இந்த கோட்டூருக்கே வந்து அங்கே வந்து தன்னை வந்து தன்னோட குடும்பத்துக்கு அறிமுகப்படுத்துகிறப்ப யாருக்குமே அவரை சரியாக தெரியல. ஏன்னா அவர் வயசான தோற்றமாகவும் தாடி முடியெல்லாம் வளர்த்து அந்த மாதிரி இருந்ததுனால நிறைய பேருக்கு அவர் யாருன்னு தெரியல, குடும்பத்தில் உள்ளவங்களுக்கே தெரியல. அப்புறம் தன்னோட தன்னை பற்றி அவர் சொல்லி நான் தான் குருசாமின்னு சொல்லி அறிமுகப்படுத்தினதுக்கப்புறம் அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. தெரிஞ்சுட்டு அவர் வந்து ரொம்ப தனிமையை விரும்பி எனக்குன்னு தியானம் பண்ணுறதுக்கு நான் கற்றுக்கிட்டு வந்திருக்கிற சித்த மருத்துவம்லாம் எல்லாத்துக்கும் நல்லது செய்கிறதுக்காக எனக்குன்னு தனியாக ஒரு இடம் வேணும்னு கேட்குறப்ப இப்போ இருக்கிற இந்த ஜீவசமாதி இருக்கிற இந்த இடத்துல தான் அவரை அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க இந்த இடத்துலையே நீ இருந்துக்கோன்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. அன்னையிலிருந்து இன்னைய வர அங்கே பல அற்புதங்களை அவர் செஞ்சுட்டு வர்றாரு. முக்கியமாக கட்டி அந்த மாதிரி உடம்புல எந்த இடத்துல கட்டி இருந்தாலும் அதை வந்து இந்த கோயிலுக்கு போய் அங்கே மந்திரிச்சு தர்ற எண்ணெயை வாங்கி தேய்க்கிறப்ப குணமாயிரும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆச்சரியப்பட விதத்தில் எந்த மெடிசனும் எடுக்காமலேயே அது குணமாயிரும்னு சொல்கிறாங்க. மெடிசன் எடுத்துகிட்டு இருந்தாலுமே இந்த எண்ணெயையும் தேய்ச்சிட்டு வர்றப்ப சீக்கிரம் அது குண குணமாகும்னு சொல்லி இங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க. அப்படி வேண்டிக்கிட்டு வந்து இங்கே நிறைய பேர் அவங்களுக்கு குணமாகி அவங்களுக்கு நல்லது நடந்த உடனே பொங்கல் வச்சு வழிபாடு செய்கிறாங்க. சித்தரோட அறநூறு வருஷத்துக்கு முன்னாடியே அவர் ஜீவசமாதி ஆயிட்டார். அவரோட ஜீவசமாதி ஆன நாள் வந்து ஆடி மாதம் மக நட்சத்திரம். அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஜீவசமாதி ஆனாலும் இன்னே வர ஆடி மாதம் மக நட்சத்திரத்தில் அவருக்கு குரு பூஜை சிறப்பாக கொண்டாடிட்டு வர்றாங்க. புத்திரபாக்கியம் வேண்டியும் மற்ற அவங்க உடல் குறை அந்த மாதிரி கட்டி அந்த மாதிரி ஏதாவது வியாதிகள் இருந்தாலும் அது குணமாகவும் வேண்டி இங்கே வந்து மந்திரிச்சு எண்ணெய் வாங்கிட்டு போய் அது அதில் தேய்ச்சி சரியாயிடுச்சின்னு சொல்லி பலர் இங்கே வந்து சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. குரு பூஜை அப்போ நிறைய பேர் இங்கே வந்து மொட்டை போடுறத நீங்கள் வந்து பார்க்கலாம். அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும். வீடு மாதிரி தான் இருக்குது. ஆனால் பல அற்புதங்கள் இந்த இடத்துல நடந்துகிட்ருக்கு. பல வியாதிகள் குணமாகுது. இந்த எண்ணெய் தேய்ச்சி அங்கே மந்திரிக்கவும் செய்கிறாங்க. அந்த மந்திரிக்கிறப்பவும் கூட வேப்பிலை வச்சு மந்திரிக்கிறதா அங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க. அது செய்கிறப்ப அவங்களுக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கிறதாவும் எவ்வளோ ஒரு பிணி இருந்தாலும் அந்த பிணியெல்லாம் நீங்கிருதுன்னு சொல்லி நம்பிக்கையோடு சொல்கிறாங்க. அமாவாசை, பௌர்ணமி, அந்த மாதிரி நாள்லேயும் அவரோட குரு பூஜையிலையும் பலர் வந்து கலந்துக்கிறத இன்னுமே பார்க்கலாம். அங்கே உள்ளவங்க குழந்த பிறந்தா முதல்ல குருசாமின்னு சொல்லி பேர் வைக்கிறாங்க. குருவம்மா, குருசாமி அப்படின்னு சொல்லி குருன்னு ஆரம்பிக்கிற அந்த பேரை தான் சாமியை நினச்சி சாமியை வேண்டிக்கிட்டு குழந்த பிறந்தாலும் சரி, அல்லது இந்த ஊரில் அவர் மேலே பக்தியாக ஈடுபாடாக இருக்கிறவங்க அவசியம் இந்த பேர் தான் வைக்கிறாங்க. இந்த ஊர் சுற்று வட்டாரத்தில் நிறைய பேர் குருசாமி குருவம்மான்னு இருக்கிறத நீங்கள் அங்கே போனால் தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு அற்புதம் வாய்ந்த இந்த இட இந்த ஜீவசமாதிக்கு அவசியம் நாமும் எல்லாரும் போய் அவரோட தரிசனத்தை பெறலாம். அவர் ஏற்றி வச்ச விளக்கு அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி அவர் ஏற்றி வச்ச விளக்கு இன்னுமே எரிஞ்சிட்ருக்கு. தலைமுறை தலைமுறையாக அவரோட அவரோட குடும்பத்தில் உள்ளவங்க வழி வழியாக அணையாமல் அந்த விளக்கை பாதுகாத்துட்டு வர்றாங்க. விசேஷமான இந்த கோயிலில் ஒவ்வொரு அற்புதமும் நடக்கிறத அங்கே போய் வந்துட்டுருக்கிறவங்க சொல்லி நிறைய தெரிஞ்சுக்கலாம்.